இரவு ஜெபம். கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். சங்கீதம் 18. யுத்தத்திற்கு நீர் என்னை பலத்தால் இடைக்கட்டி என் மேல் எழும்பினவர்களை என் கீழ் மடங்க பண்ணினீர். என் சத்துருக்களுக்கு என்னை விலக்கி விடுவிக்கிறவர். எனக்கு விரோதமாய் எழும்புகிறவர்கள் மேல் என்னை நீர் உயர்த்தி கொடுமையான மனுஷனுக்கு என்னை தப்புவிக்கிறீர். எங்களை நேசிக்கிற நல்ல இயேசுவே, இந்த நாளிலும் ஆண்டவரே நீர்தான் எங்கள் பலனாகிய கர்த்தர். ஆண்டவரே, உம்மில் நாங்கள் அன்பு கூறுகிறோம். ஆண்டவரே ஏசப்பா, உம்முடைய நாமத்தை நாங்கள் மகிமைப்படுத்துகிறோம். உம்முடைய நாமத்திற்கு துதியும் சோத்திரமும் கனமும் செலுத்துகிறோம் அப்பா. நீர்தான் எங்கள் கன்மலை, நீர்தான் எங்கள் கோட்டை, நீர்தான் எங்கள் இரட்சகர், நீர்தான் எங்கள் தேவன். நாங்கள் நம்பியிருக்கிற துருகம், எங்கள் கேடகம், எங்கள் இரட்சணிய கொம்பு, எங்கள் உயர்ந்த அடைக்கலமாக இருக்கிற தேவன், துதிக்கு பாத்திரராகிய கர்த்தர், இந்த நாள் முழுவதும் நீர் எங்களோடு இருந்து எங்களை ஆசீர்வதித்து கனப்படுத்தினீரே, உமக்கு நன்றி செலுத்துகிறோம் அப்பா. இந்த நாளில் கர்த்தாவை அறிந்தும் அறியாமலும் செய்த எந்த பாவமாக இருந்தாலும் இன்னும் ஒரு விசை உம்முடைய ரத்தத்தினால கழுவி பரிசுத்தப்படுத்துங்கப்பா. அதிகாலை எழும்பி உம்மை பாடி மகிமைப்படுத்தி உம்முடைய வேதவசனத்தை தியானிக்க கிருபை கொடுங்க இயேசு சுவாமி. ஆண்டவரே, இன்னைக்கு ஜெபிக்கிற ஒவ்வொரு குடும்பத்திற்கும் ஆண்டவரே, யுத்தத்திற்கு நீர் அவர்களை பலத்தால் இடைகட்டுகிற தேவன் ஆண்டவரே, சத்துருவினால் வரும் எல்லா வித பாடுகள், போராட்டங்கள், வேதனைகள், கண்ணீர்கள், சத்துருவினால் வரும் தீமைகள், தீங்குகள் எல்லாவற்றையும் மேற்கொள்ளும்படியாய் நீர் பலத்தால் இடைகட்டி ஒவ்வொரு குடும்பத்தையும் நீங்கள் ஆசீர்வதிப்பதற்காக உமக்கு நன்றி செலுத்துகிறோம் ஆண்டவரே. ஆண்டவரே, ஜெபிக்கிற குடும்பங்களுக்கு விரோதமாக எழும்புகிறவர்களை கீழே மடங்க பண்ணின தேவன் நீங்கள் தான் ஏசப்பா. இந்த நாளிலும் ஆண்டவரே, ஜெபிக்கிற குடும்பங்களுக்கு விரோதமாக இன்னும் என்ன காரியங்கள் இருந்தாலும் எல்லாவற்றையும் கர்த்தர் நீர் மடங்க பண்ணுவீராக, மடங்க பண்ணுவீராக. எல்லா சத்துருவின் வல்லமைகள் மடங்க பண்ணுவதற்காய் ஸ்தோத்திரம் அப்பா. ஆண்டவரே, சத்துருக்களுக்கு ஆண்டவரே ஜெபிக்கிற குடும்பங்களை விலக்கி விடுவிக்கிற தேவனை உம்மை நாங்கள் துதிக்கிறோம் அப்பா. இந்த நாளிலும் ஆண்டவரே அப்பா, யாரெல்லாம் ஆண்டவரே அப்பா ஜெபிக்கிற குடும்பங்களுக்கு விரோதமாக எழும்பி இருக்கிறார்களோ ஆண்டவரே, அவர்களுக்கு மேலே நீங்கள் ஜெபிக்கிற குடும்பங்களை உயர்த்தி ஆண்டவரே கொடுமையான மனுஷனுக்கு தப்புவித்து கர்த்தாவே ஒவ்வொரு குடும்பங்களையும் நீங்கள் மேன்மையாய் வைப்பதற்காய் உமக்கு நாங்கள் நன்றி செலுத்துகிறோம் இயேசு சுவாமி. ஒவ்வொரு குடும்பத்தையும் கர்த்தாவே ஸ்தோத்திரம் பலத்தால் இடை கட்டி ஆண்டவரே மேன்மைப்படுத்தி உயர்த்தி கனப்படுத்தி தீங்கு அணுகாதபடி தீமை அணுகாதபடி குடும்பங்களை வேலியடைத்து பாதுகாக்கிற தேவனுக்கு, குடும்பங்களுக்கு நன்மை உண்டாக செய்கிற தேவனுக்கு, குடும்பங்களுக்கு கிருபை அளிக்கிற தேவனுக்கு, குடும்பங்களை ஆசீர்வதிக்கிற தேவனுக்கு கோடி கோடியாய் நன்றி செலுத்துகிறோம் அப்பா. எல்லா துதியும் கனமும் ஸ்தோத்திரமும் மகிமையும் என் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து ஒருவருக்கே செலுத்துகிறோம். ஆமேன்.